ஹாய் ஹலோ welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து இந்த ப்ராஜெக்ட் மட்டும் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நடந்துச்சுன்னா நம்ம கம்பெனியை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. ஆமாங்க சார், நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இந்த ப்ராஜெக்ட் மட்டும் நீங்கள் வந்து கனடாவில் போயிட்டு வந்து நெக்ஸ்ட் வீக்கில் போயிட்டு நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம கம்பெனியோட ஷேர் வந்து எங்கேயோ வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ப்ராஃபிட் எல்லாமே வந்து நமக்கு வந்து அடுத்து இங்கே வர்ற கான்ட்ராக்ட் எல்லாமே வந்து நமக்கு தான் வந்து எல்லா நியூ ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து நமக்கு தான் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயோட மேனேஜரும் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆமாங்க, இது எல்லாமே வந்து யாருடைய உழைப்பு எல்லாமே வந்து என்னுடைய உழைப்பு, என் அக்காவுடைய பிளெஸ்ஸிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துலையும் வந்து அவங்களுடைய அக்காவை வந்து விட்டு கொடுக்காம வந்து நம்ம விஜய் வந்து இவ்வளோ பாசமாக வந்து இருக்கார். அந்த அக்கா வந்து நல்லது தான் பண்ணுறாங்களா கெட்டது தான் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து சுத்தமாக வந்து ஒரு துளி கூட வந்து கேட்கணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பர்சன் கூட வந்து இல்லை. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆன விஷயத்தை வந்து முதல்ல வந்து வீட்டில் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்லேருந்து வந்து உடனே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்புறாரு. கிளம்புந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் போயிட்டு உடனே ஸ்வீட்டை வந்து எடுக்கிறாரு. எல்லாருமே வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர சொல்கிறாங்க. வர சொல்லி நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போயிட்டு அக்கா இந்தாக்கா ஸ்வீட் எடுத்துக்கோ, ரஞ்சிதா இந்தா ஸ்வீட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கு வந்து நம்ம ரஞ்சிதாவும் வந்து ஸ்வீட் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரியும் வந்து ஸ்வீட் எடுத்துக்கிறாங்க. ஸ்வீட் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னடா விசேஷம் என்னன்னு முதல்ல சொல்லு, அப்போ தான் நான் வந்து ஸ்வீட்டை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நம்ம கம்பெனியோடைய இதிலேருந்து கனடாவிலேருந்து நமக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. அதனால் வந்து கிளைண்ட் வந்து மீட்டிங் வந்து வச்சுருக்காரு. ஸோ அதை வந்து நான் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சுட்டு வந்தேன்னா வந்து நம்மளுடைய கம்பெனியோடைய ஷேர் வந்து எங்கேயோ வந்து இன்க்ரீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து வீட்டில் வந்து சொல்கிறாரு. வாவ், இவ்வளோ பெரிய நல்ல விஷயத்த வந்து நீ வந்து இவ்வளோ சிம்பிளாக வந்து சொல்லிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. ஆமாக்கா, இந்த ப்ராஜெக்ட் மட்டும் நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சேன்னா என்னுடைய கம்பெனியோடைய ஷேர் வந்து எங்கேயோ வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். என்னுடைய கம்பெனிலேயும் வந்து எனக்கு வந்து நல்ல பேர் வந்துடும். இங்கே சுற்றி இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் வந்து நியூ ப்ராஜெக்ட் வந்து எல்லாமே வந்து நம்ம தான் வந்து எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே, ஸ்வீட் எடுத்து எல்லாருமே வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு ரஞ்சிதாக்கு அதுக்கப்புறம் ராஜேஸ்வரிக்கு வெண்பாக்கு வந்து கொடுக்குறாங்க. உடனே வெண்பா குட்டி இருந்துட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போ மல்லியம்மாவுக்கு வந்து ஸ்வீட்டு கிடையாதா, எங்களுக்கு மட்டும்தான் ஸ்வீட்டா, அப்போ மல்லியம்மாவுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இருந்துட்டு நம்ம விஜய் இருந்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு கீழ்த்தனமான ஒரு விஷயம் வந்து பண்ணுறாரு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இங்கே வச்சிடறேன், யாருனாலையும் வந்து எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாரு. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து கையில் கொடுத்த விஜய்க்கு மல்லிக்கு மட்டும் வந்து ஏன் வந்து எடுத்து கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கேள்வி வந்து வருது. சரி ஓகே, என்ன தான் இருந்தாலும் இவர் வந்து பிஸ்னஸுடைய திமிரு, பணத்திமிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கரெக்டாக தான் வந்து சொல்லியிருக்காங்க அந்த ஆதரவற்ற ஆண்டி. கரெக்டு தானேங்க, அந்த ஆதரவற்ற ஆண்டி வந்து சொன்னதில் ஒன்றுமே தப்பு இல்லையே. பணத்திமிருனால தானே வந்து இவர் வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காரு. சரி ஓகே, இது வந்து பணத்திமிரா இல்லை வந்து வேறு என்ன திமிருன்னு சொல்லிட்டு வந்து சரியாக வந்து சொல்ல முடியல. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு அதுக்கு மேலே ஒரு பணத்திமிரை வந்து காட்டுறாங்க. மல்லிக்கிட்ட பணம் இல்லை, ஒரு வசதியான குடும்பத்துலேருந்து வரல அப்படின்றதுனால தான் நான் வந்து மல்லியை வந்து இவ்வளோ இக்னோர் பண்ணுறாங்க நம்ம ராஜேஸ்வரி. அதுவே வந்து பணம் இருந்திருந்தால் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து எவ்வளோ வந்து தூக்கி வச்சு கொண்டாட முடியுமோ அந்தளவுக்கு வந்து தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து ஸ்வீட்டை வந்து நீ வந்து ஏதோ தானமாக கொடுத்துட்டுன்னு சொல்லி சொல்லி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கீழே வந்து ஒரு 200 கிராம் ஸ்வீட் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துரு அப்படின்ட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம விஜய் இருந்துட்டு அது யாருனாலும் எப்படினாலையும் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.